கிண்ணியா குறிஞ்சாங்கேணி படகு பாதை ஆரம்ப நிகழ்வில் விபத்து. ஜேசிபி இயந்திரத்தை உள்ளே இழுத்துச் சென்ற பாரிய படகு, சில நிமிடம் பரபரப்பு. பிரதேச சபை அலுவலகத்துக்குள் துப்பாக்கியுடன் நான் நுழைந்ததும் உள்ளே நடந்தது இதுதான். கைதான துப்பாக்கிதாரியின் பரபரப்பு வாக்குமூலம். அடுத்த தர அதிகாரிகளிடம் விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்ட நபர். எனக்கும் கெகல்பத்ர பத்மேவுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. நான் பிரபல நடிகை என்பதால் ஒரு ரசிகராக அவர் என்னுடைய அருகில் நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டார். கடும் பதற்றத்துடன் ஸ்ரீலங்கா அழகி தன்னிலை விளக்கம். கணக்குக்கு கைமாறியது பல கோடிகள். ரகசியமாக கடத்தி கொணர்ந்த மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் விமான நிலையத்தில் கைதான இந்திய நபர், அதிர்ந்து போன போலீசார். மதுகமஷானின் மனைவிக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்காத ஆத்திரத்தில் ஜகத் விதானவை கொலை செய்யப் போவதாக வெளியான அறிவிப்பு. துப்பாக்கி சத்தங்களால் கடும் பதற்றமாகும் தென்னிலங்கை. வலையில் சிக்கிய சிறுத்தை பல மணி நேர போராட்டத்தில் மீட்பு. மலையகத்தில் பெருகும் சிறுத்தை இனங்கள். யாழில் இடம்பெற்ற மில்லர் திரைப்படத்தின் தொடக்க விழா. தென்னிந்திய திரையுலகத்தினர் வருகை. பிரம்மாண்டமாக ஆரம்பித்து வைப்பு. ஆண்டுகள் கடந்து மீண்டும் ஸ்ரீலங்காவுக்கு வரும் புதிய சேவை. வந்திறங்கியது விமானம். பெரும் மகிழ்ச்சியில் பயணிகள். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கொலை தொடர்பான விசாரணைகளுக்காக காவல்துறை மாதிபரின் கீழ் பத்து ஆய்வுக்குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். அனுராதபுரம் கெக்கிராவ பகுதியில் நேற்று அதிகாலை பெண்ணொருவர் உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இதன் பொழுது அங்கிருந்து தப்பிச் சென்ற துப்பாக்கிதாரி மகரகம நாவின்ன பகுதியில் விசேட விசாரணை குழுவினரால் நேற்றைய தின மாலை வேளை கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர்கள் குற்றச் செயலுக்காய் பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் சுற்றி வளைப்பின் பொழுது சந்தேக நபர்களிடமிருந்து பன்னிரண்டு லட்சம் ரூபாவுக்கும் அதிக பணம் மற்றும் ஹெரோயின், ஐஸ் போதைப்பொருள் பாவனைக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் என்பன காவல்துறையால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக நிதி குற்ற விசாரணை பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அலுவலகத்துக்குள் கையொப்பம் பெறுவதற்காக அனுமதி கேட்டு உள்ளே சென்ற பொழுது லசந்த தன்னுடைய வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்ததாகவும் தான் துப்பாக்கி எடுத்ததை கண்டவுடன் மேசைக்கு கீழே பதுங்கி தன்னை தாக்க முயன்றதாகவும் துப்பாக்கிதாரி வாக்குமூலம் அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நான் ஒரு பலமான பெண். இந்த கிசு கிசுப்புக்கள் நான் கட்டியெழுப்பியதை அழிக்க விட மாட்டேன் என நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா குற்றப்புலனாய்வுத்துறையால் பல மணி நேரம் விசாரிக்கப்பட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தடுத்து வைக்கப்பட்ட பாதாள உலகத் தலைவர் கெஹல்பத்ர பத்மே என்று அறியப்படுவோரோடு தனக்கு தனிப்பட்ட தொடர்புகள் இல்லை என்று கூறியுள்ள பொன்சேகா அவரை பற்றிய கூற்றுக்களையும் நிராகரித்தார். அவர் எனக்கு தெரியாது. எனது குடும்பத்துடன் ஒருமுறை துபாயில் நடந்த புதுவருட நிகழ்வில் கலந்து கொண்டேன். அங்கு பலரும் எங்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார்கள். அவர்களில் அவரும் ஒருவர். ரசிகர்கள் புகைப்படம் எடுக்க கேட்கும் போது நாங்கள் எப்படி மறுப்பது? நாங்கள் மறுக்க மாட்டோம் என்றும் அவர் விளக்கியுள்ளார். சமூக ஊடகங்கள் ஊடகங்களால் நிரம்பியிருந்த போதிலும் அதனால் தான் அசைந்து கொடுக்கப் போவதில்லை என்றும் பொன்சேகா மேலும் கூறியுள்ளார். இணையத்தில் என்ன பேசப்படுகிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் என் பெயரையோ அல்லது நம்பிக்கையையோ வெட்டி பேச்சுக்கள் கெடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்றும் அவர் தெரிவித்தார். மொடல் மற்றும் தொழிலதிபர் பியூமி கன்சமாலி ஒரு வெள்ளைப்படுத்தும் கிரீம் பிராண்டை நடத்தி வருகின்றார். அவர் கடந்த வாரம் இதே போன்ற ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த விசாரணையும் இடம்பெற்றது. இதேவேளை கெஹல்பத்ர பத்மேவுடன் மேலும் பலர் நெருங்கி பழகியிருந்தமை தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்காக அவர்கள் துபாய் சென்றமையும் தெரிய வந்துள்ளது. துபாயில் டுபாரில் பாட்டி என்ற பெயரில் இடம்பெற்ற சம்பவங்கள் அம்பலமாகியுள்ளன. அத்துடன் சிலரின் வங்கிக் கணக்கில் பெருந்தொகை பணம் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சிலரின் வியாபாரத்துக்கு பத்மே உதவியதாக கூறப்படுகிறது. இந்த பெண்களை தொடர்பு படுத்தி கொடுத்த சிலரின் பெயர்களும் வெளியாகி சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. பல பிரபலங்கள் இவற்றில் தொடர்பு பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமது பெயர்கள் வெளிவரும் நிலையில் சிலர் தாமாக முன்வந்து தன்னிலை விளக்கம் அளித்து காணொளிகளை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டார். மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து ஸ்ரீலங்கன் விமானம் ஊடாக நேற்று மாலை சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரிடமிருந்து இரண்டு கிலோ எண்ணூற்று முப்பத்தி இரண்டு கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த போதைப்பொருள் தொகை கொழும்பு பம்பலப்பிட்டி பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் உள்ளூர் போதைப்பொருள் முகவர்களிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்டவர் முப்பத்தி இரண்டு வயதான இந்திய பிரஜை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நபரை நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிண்ணியாவுக்கும் குறிஞ்சாங்கேணிக்கும் இடையிலான படகு பாதை சேவை இன்று திங்கட்கிழமை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர இந்த சேவையினை ஆரம்பித்து வைத்தார். தற்போது குறிஞ்சாங்கேணி பால நிர்மாண பணிகள் நடைபெற்று வருவதனால் பொதுமக்களின் நன்மை கருதி இந்த படகு சேவை தற்காலிகமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டு வருடங்களில் பாலத்தின் முழுமையான கட்டட நிர்மாண வேலைகள் நிறைவடைய உள்ள நிலையில் அதுவரைக்கும் இந்த படகு பாதையின் சேவை செயற்பட உள்ளது. மேலும் படகினை கடலுக்குள் இறக்கும் போது அதை கடலுக்குள் தள்ளிவிட்ட போது கயிறு கழறாமல் ஏசிபி இயந்திரத்தையும் சேர்த்து உள்ளே இழுத்த சம்பவமும் இன்றைய தினம் பதிவாகியிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. பிரபல பாதாள உலக கும்பல் உறுப்பினரான மதுகம ஷான் என்பவரின் மனைவிக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்காத காரணத்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மதுகம ஷான் தற்போது இலங்கையில் இருந்து தப்பியோடி துபாயில் தலைமறைவாக வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பொழுது என்னுடைய மனைவிக்கு ஐக்கிய மக்கள் சக்தி மூலம் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்குமாறு மதுகம ஷான் ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார். எனினும் ஜெகத் விதான எம்பி அதற்கு சம்மதிக்கவில்லை என தெரிய வந்துள்ளது. அதேபோன்று மதுகம ஷானுக்கு நெருக்கமான வேறொரு பெண் ஜெகத் விதான எம்பியின் நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் நிலையில் அவருக்கு அரசியலில் நுழைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுக்குமாறும் ஜெகத் விதான எம்பியிடம் மதுகம ஷான் வேண்டுகோள் விடுத்தார். அதற்கும் ஜெகத் விதான எம்பி மசியவில்லை என்று தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக மதுகம ஷான் தற்போதைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவுக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தலவாக்கலை லிந்துலை டெல்குல்ட்ரி தோட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கம்பி வலையில் சிக்கிய நிலையில் சிறுத்தை ஒன்று மீட்கப்பட்டதாக வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்தனர். வலையில் சிக்கிக்கொண்ட சிறுத்தை நன்கு வளர்ந்த சிறுத்தை ஒன்றை தோட்ட தொழிலாளர்கள் கண்டு இது குறித்து வனவிலங்கு அதிகாரிகளுக்கு தெரிவித்தனர். வனவிலங்குகளை வேட்டையாடும் நோக்கத்துடன் யாரோ ஒருவரால் கம்பி வலை அமைக்கப்பட்டதாகவும் இரவில் வந்த சிறுத்தை அதில் சிக்கியதாகவும் வனவிலங்கு அதிகாரிகள் கூறுகின்றனர். வலையில் சிக்கிய சிறுத்தையின் உயிரை காப்பாற்ற வனவிலங்கு அதிகாரிகள் மேலதிக நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். மில்லர் திரைப்படத்தின் தொடக்க விழா நேற்று யாழில் உள்ள தனியார் விருந்தகம் ஒன்றில் பிரம்மாண்டமான முறையில் ஆரம்பமாகியது. ஐபிசி தமிழ் பாஸ்கரன் கந்தையாவின் தயாரிப்பில் ராஜ் சிவராஜ், பூவன் மதீசன் ஆகியோரின் கூட்டு இயக்கத்தில் வெளிவரவுள்ள மில்லர் திரைப்படம் ஈழச் சினிமாவில் புதிய திருப்புமுனைக்கான முயற்சியாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம், எங்களின் கதை எங்களிடம் இருக்கிறது, கதைக்குரிய களம் இருக்கிறது, அதை வெளிப்படுத்தும் நல்ல கலைஞர்கள் இருக்கிறார்கள் என்று காத்திரமான உரையொன்றை நிகழ்த்தியிருந்தார். மில்லர் திரைப்படத்தின் இயக்குனர் ராஜ் சிவராஜ் இந்திய பிரபலங்களை பார்த்து, எங்கள் சினிமாவில் நடிப்பதற்கும் பணியாற்றுவதற்கும் உங்கள் கலைஞர்கள் இங்கே வரும் நிலையை வெகு சீக்கிரத்தில் உருவாக்குவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக தென்னிந்தியாவிலிருந்து கவிஞர் வைரமுத்து உள்ளிட்ட பல தென்னிந்திய பிரபலங்கள் நேற்று யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். இந்நிலையில் ஐபிசி தமிழ் நிறுவனத்தின் தயாரிப்பில் வெளியாகும் நான்காவது திரைப்படமாக மில்லர் திரைப்படம் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு சேவையை வழங்கும் மிக பழமையான சர்வதேச விமான நிறுவனங்களில் ஒன்றான குவைத் ஏர்வேஸ் இரண்டு வருட கால பகிர்வு சேவைக்கு பின்னர் கொழும்புக்கான தமது நேரடி விமான நடவடிக்கைகளை இன்று அதிகாரப்பூர்வமாக மீண்டும் தொடங்கியுள்ளது. குவைத் நாட்டின் தேசிய விமான நிறுவனமான குவைத் ஏர்வேஸ் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுடன் இரண்டு ஆண்டுகள் கூட்டு சேவையில் ஈடுபட்டிருந்தது. குவைத் ஏர்வேஸ் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி இலங்கைக்கு சேவையை ஆரம்பித்தது. இந்த நிலையில் குறித்த நேரடி விமான சேவையை மீள ஆரம்பிக்கும் வகையில் இன்று பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த முதலாவது விமானத்துக்கு நீர்ப்பாய்ச்சி வரவேற்பு அளிக்கப்பட்டதோடு இலங்கை சுற்றுலாத்துறை சார்பில் கண்டிய நடனம் மற்றும் சிலோன் தேயிலை பரிசுகள் வழங்கி பயணிகள் வரவேற்கப்பட்டனர். இலங்கையின் சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை மற்றும் குவைத் ஏர்வேஸ் தரப்பினர் இந்த நிகழ்வை கேக் வெட்டி நினைவு பரிசுகளை பரிமாறிக்கொண்டதன் மூலம் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ள நேரடி சேவையினூடாக அதிநவீன ஏர்பஸ் ஏ முன்னூற்றி இருபது நியோ விமானங்களை பயன்படுத்தி வாரத்துக்கு நான்கு விமான சேவைகள் இலங்கை குவைத்துக்கு இடையில் இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிண்ணியா குறிஞ்சாங்கேணி படகு பாதை ஆரம்ப நிகழ்வில் விபத்து. ஜேசிபி இயந்திரத்தை உள்ளே இழுத்துச் சென்ற பாரிய படகு, சில நிமிடம் பரபரப்பு. பிரதேச சபை அலுவலகத்துக்குள் துப்பாக்கியுடன் நான் நுழைந்ததும் உள்ளே நடந்தது இதுதான். கைதான துப்பாக்கிதாரியின் பரபரப்பு வாக்குமூலம். அடுத்த தர அதிகாரிகளிடம் விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்ட நபர். எனக்கும் கெகல்பத்ர பத்மேவுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. நான் பிரபல நடிகை என்பதால் ஒரு ரசிகராக அவர் என்னுடைய அருகில் நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டார். கடும் பதற்றத்துடன் ஸ்ரீலங்கா அழகி தன்னிலை விளக்கம். கணக்குக்கு கைமாறியது பல கோடிகள். ரகசியமாக கடத்தி கொணர்ந்த மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் விமான நிலையத்தில் கைதான இந்திய நபர், அதிர்ந்து போன போலீசார். மதுகமஷானின் மனைவிக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்காத ஆத்திரத்தில் ஜகத் விதானவை கொலை செய்யப் போவதாக வெளியான அறிவிப்பு. துப்பாக்கி சத்தங்களால் கடும் பதற்றமாகும் தென்னிலங்கை. வலையில் சிக்கிய சிறுத்தை பல மணி நேர போராட்டத்தில் மீட்பு. மலையகத்தில் பெருகும் சிறுத்தை இனங்கள். யாழில் இடம்பெற்ற மில்லர் திரைப்படத்தின் தொடக்க விழா. தென்னிந்திய திரையுலகத்தினர் வருகை. பிரம்மாண்டமாக ஆரம்பித்து வைப்பு. ஆண்டுகள் கடந்து மீண்டும் ஸ்ரீலங்காவுக்கு வரும் புதிய சேவை. வந்திறங்கியது விமானம். பெரும் மகிழ்ச்சியில் பயணிகள்.